ஒவ்வொரு முறை தேர்தல் வருகிற போதும் பிரதமர் அவர்களும் அமித்ஷா போன்றவர்களும் அடிக்கடி அந்த மாநிலத்துக்கு வருவது என்பது வழக்கமான ஒன்று. அதே அதே வழக்கத்தை Tamil Nadu டிலும் இப்போது தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் வர்றதுனால Tamil Nadu க்கு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். இப்போ உதாரணத்துக்கு அவங்க திருப்பரங்குன்றம் தீப பிரச்சனையை எழுப்புனதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை மையப்படுத்தி தான் அவங்க அந்த பிரச்சனையை எழுப்புனாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டத்தில் திரு எச் ராஜா அவர்கள் பேசுகிற போது தென்னிந்தியாவின் அயோத்தியாக திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோம் என்று பகிரங்கமாக அவர் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசினார். ஆகவே திருப்பரங்குன்ற பிரச்சனையை வைத்து எப்படியாவது Tamil Nadu முழுவதும் மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்திட முடியும், ஒரு கலவரத்தை உருவாக்கிவிட முடியும் என்று திட்டமிட்டுத்தான் அவர்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்தினார்கள். அந்த வகுப்பு மதவாத சக்தியினுடைய தலைவர்கள் அத்தனை பேரும், எத்தனை அமைப்பு இருந்தாலும் அத்தனை பேரும் சேர்ந்து மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே முகாமிட்டிருந்தார்கள். அதாவது டிடிவி தினகரன் மதுராந்தக கூட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் திரு எடப்பாடி அவர்கள் சம்பந்தமாக பேசுனதெல்லாம் திரும்ப நம்ம வாயால் சொல்ல முடியாது. அவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு. கேவலமாக காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசியிருக்காரு. இவரெல்லாம் முதலமைச்சராக எப்படி ஏற்றுக்க முடியுன்ற அளவுக்கு அவர் வந்து பேசியிருக்காரு. இப்போ திடீர்னு ஒரு சந்தர்ப்பவாத நிலையெடுத்து அவங்க வந்து அவங்களோட சேர்ந்திருக்காங்கன்றது ஒன்று. மேல்மட்டத்தில் சேர்ந்தாலும் கீழே பிளவானது பிளவு தான். இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது அதிமுக பிஜேபி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்கிறீங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி முன்கூட்டியே உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படல. ஒரே ஒரு கூட்டம், ஜாயின்ட் கூட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்றதை தவிர வேறு எங்கேயும் அவங்க ஒன்றும் கூட்டாக எந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதோ, ஒரு கூட்டான பொதுக்கூட்டங்களோ அல்லது Tamil Nadu நலன் சார்ந்த பிரச்சனைகளில் கூட்டாக ஒரு அறிக்கை வெளியிடுவதோ இந்த மாதிரியான அணுகுமுறை எதுவுமே அதில் இது இன்றைய தேதி வரைக்கும் இல்லை. முதல்ல இதுவே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை இந்த அணிகள் மத்தியில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதிமுகவினுடைய ஆட்சியா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியா, முதல்ல அதை அவங்க தெளிவுபடுத்திக்கிறதுக்கே இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க தான் அதே முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு பெ. சண்முகம் அவர்கள், அவரை உங்கள் சார்பாக நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
மாநில செயலாளராக நீங்கள் பொறுப்பேற்று வரக்கூடிய முதல் சட்டமன்ற தேர்தல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் கரெக்டாக ஒரு வருஷம் நடந்து ஆயிருக்கு. அப்படி ஒரு சூழல்ல மாநில செயலாளராக நீங்களும் கட்சியும் இந்த தேர்தலுக்கு எந்த அளவிற்கு தயாராகி இருக்கிறீர்கள்?
இல்லை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய CPIM வலுவாக இருக்கக்கூடிய இந்த கூட்டணியில் நாம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ள தொகுதிகள் என்கிற முறையில் முன்னுரிமை தொகுதிகள் என்பது நாங்கள் தேர்வு பண்ணியிருக்கோம். தொகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய ஊழியர்களை வந்து தேர்தலுக்கு தயார் பண்ணக்கூடிய வகையில் அதற்கான தயாரிப்பு கூட்டங்கள் என்பது அந்த தொகுதிகளுக்குள்ளே நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி தேர்தல் அறிக்கை தயாரிப்பு செய்வதற்கான அந்த குழு என்பது போடப்பட்டு அந்த வேலைகள் என்பது துவங்கியிருக்காங்க.
மற்றபடி திமுக தரப்பில் பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டு தொகுதிகள் எதுன்னு தீர்மானித்தா இன்னும் தீவிரமாக தேர்தல் பணிகள் என்பது துவங்கும்.
இடதுசாரிகளை பொறுத்தவரை மக்களோடு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய, அது எந்த அரசாக இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர், அரசுக்கு எதிரான ஒரு மனநிலை என்பது அங்கங்கே இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு ஃபார்மிடபிளாக ஒரு ஒரு உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சிங்கிள் ஃபேக்டர் இன்கம்பன்சி அப்படிங்கிறது பெருசாக இல்லை. பரவலாக எல்லா அரசு மேலே இருக்கக்கூடியது தான் இருக்குது அப்படின்னு ஒரு பார்வை சொல்லப்படுது. ஒரு இடதுசாரி அமைப்பினுடைய மாநில செயலருங்கிற அடிப்படையில் இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ நீங்களே சொன்ன மாதிரி எல்லா ஆட்சியின் மீதுமே ஆட்சிக்கு எதிரான ஒரு செக்ஷன் என்பது இருக்கும். எல்லா ஆட்சி காலத்துலையுமே எம்ஜிஆருக்கு இருந்திருக்கு, கலைஞருக்கு இருந்திருக்கு, ஜெயலலிதா, இந்த மாதிரி எல்லா காலத்து காலத்துலையுமே அது வந்து இருந்திருக்கு. அதனால் இவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. இப்போ இவங்க தேர்தல் வாக்குறுதிகளில் சில குறிப்பிட்ட பகுதியினருடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்கிற ஆதங்கம் இருக்க தான் செய்யுது. அது தொடர்ச்சியாகத்தான் பல்வேறு போராட்டங்கள் என்பது Tamil Nadu பூரா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. Chennai யில் தினமும் அஞ்சா ஏழு எட்டு பத்து போராட்டங்கள் கூட நடக்குது. அது எல்லாமே கடைசி நேரத்தில் கொஞ்சம் அரசாங்கத்துக்கு நிர்பந்தம் கொடுத்து சிலவற்றையாவது நம்மால் பெற முடியுமா, நம்ம வைத்த கோரிக்கைகளை வெற்றி பெற முடியுமா என்கிற நிலையிலிருந்து அந்தந்த அமைப்புகள் அந்த போராட்டத்தை நடத்துகிறாங்க. இவங்களும் கொடுத்த வாக்குறுதிகளில் சில முக்கியமான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்கிற குறை என்பது அந்த சம்மந்தப்பட்ட ஊழியர்கள், சம்மந்தப்பட்ட பகுதி மக்களிடத்தில் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது வந்து ஒரு எதிர்ப்பு என்ற நிலையில் இருந்தா அப்படின்னு பார்த்தா அது எதிர்ப்புன்னு சொல்ல முடியாது. நம்ம இந்த அரசிடமிருந்து போராடி பெற முடியும் என்கிற நம்பிக்கையிலிருந்து அந்த போராட்டங்கள் நடைபெறுவதாகத்தான் என்னை பொறுத்த வரைக்கும் பார்க்குறேன். அதனால் திமுக அரசுக்கு எதிர்ப்பான ஒரு நிலை அப்படின்ற மாதிரி இந்த தேர்தலில் அப்படி பார்க்க முடியல. அவங்களும் நிறைய மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றிருக்காங்க. பல போராட்டங்களில் கூப்பிட்டு பேசி அது ஒரு சுமூகமான முறையில் தீர்ப்ப தீர்ப்பதற்கான ஒரு முயற்சி என்பது அரசு தரப்பிலிருந்து, அமைச்சர்கள், முதலமைச்சர் உள்ளிட்டவர்கள் தரப்பிலிருந்து அத்தகைய ஒரு அணுகுமுறை என்பதற்கு முழு திருப்தி ஏற்படுதோ இல்லையோ, பட் அழைத்து பேசி அதில் ஒரு சுமூகமான முறையில் தீர்வு காண்பது என்கிற ஒரு அணுகுமுறை என்பது இருக்குது. அதனால் அரசுக்கு எதிரான மனநிலை என்பது Tamil Nadu டில் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ இல்லை என்பது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
எதிர்த்தரப்பு அணியான தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது ரொம்ப முன்னாடியே வந்து அந்த கூட்டணிக்கான ஒரு ஒரு அச்சாரத்தை போடுவது, தொடர்ச்சியாக இப்போ பிரதமர் இந்த மாதத்தில் மட்டும் ரெண்டாவது முறையாக வரப்போகிறார், உள்துறை அமைச்சர் நாளை நாளை மறுநாள் வரப்போகிறார் அப்படின்னு ஒரு வேகம் எடுத்துக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த பக்கம் பார்க்கும்போது தொகுதி பங்கீடு, பேச்சுவார்த்தை எதுவுமே எடுக்கல, சட்டமன்றம் முடிஞ்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போகிறது, காங்கிரஸ் திமுக குழப்பங்கள்லாம் இருக்கிறதுங்கிறது இந்த அணிக்கு ஒரு மைனஸாக அமைவதற்கான வாய்ப்பு இல்லையா?
இல்லை, தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லது அதிமுக பிஜேபி கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்கிறீங்க, பிஜேபி அதிமுக கூட்டணி முன்கூட்டியே உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படல. ஒரே ஒரு கூட்டம், ஜாயின்ட் கூட்டம் மதுராந்தகத்தில் நடைபெற்றதை தவிர வேறு எங்கேயும் அவங்க ஒன்றும் கூட்டாக எந்த நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதோ, ஒரு கூட்டான பொதுக்கூட்டங்களோ அல்லது Tamil Nadu நலன் சார்ந்த பிரச்சனைகளில் கூட்டாக ஒரு அறிக்கை வெளியிடுவதோ இந்த மாதிரியான அணுகுமுறை எதுவுமே அதில் இது இன்றைய தேதி வரைக்கும் இல்லை.
அதனால் அது ஒரு எல்லாமே முடிந்து விட்டது, அது வலுவான அணியாக இருக்கிறது அல்லது அந்த ஒற்றுமை கூட்டணி ஏற்பட்டு விட்டது என்று சொல்வதிலேயே எனக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது. ஒருவேளை தொகுதி பங்கீடு போக்குவரத்துன்னு வருகிற போது, ஏன்னா இன்றைய தேதி வரைக்கும் திரு எடப்பாடி அவர்கள் தனித்த ஆட்சி, அதிமுக தனிப்பெரும்பான்மையுடன் தனித்த ஆட்சி என்று இவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிஜேபி தரப்பு தலைவர்கள் என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் என்பதை திரும்ப திரும்ப அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. முதல்ல இதுவே ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை இந்த அணிகள் மத்தியில் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதிமுகவினுடைய ஆட்சியா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியா, முதல்ல அதை அவங்க தெளிவுபடுத்திக்கிறதுக்கே இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க தான் அதே முடிவுக்கு வரும்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி முன்கூட்டி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அறிவிச்சிருந்தாலும் எதுவுமே அங்கேயும் எந்த விதமான முன்னேற்றமும் தேர்தல் சம்பந்தமானதில் ஏற்படலை. அவரவர்கள் தனித்தனியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு வரைக்கும் நிலைமை. அதனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் ஆரம்பிச்சிட்டாங்கன்றதுக்கான எந்த இதுவுமே இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். மற்றபடி ஒவ்வொரு முறை தேர்தல் வருகிற போதும் பிரதமர் அவர்களும் அமித்ஷா போன்றவர்களும் அடிக்கடி அந்த மாநிலத்துக்கு வருவது என்பது வழக்கமான ஒன்று. அதே அதே வழக்கத்தை Tamil Nadu டிலையும் இப்போது தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அவர்கள் வர்றதுனால Tamil Nadu க்கு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அவங்க வந்து இப்போ பிரதமரே வந்தார், ஏதாவது Tamil Nadu க்கு ஏதாவது அறிவிச்சாரா? மதுராந்தக கூட்டத்துக்கு வந்தார்ல, Tamil Nadu க்கென்று எதையாவது ஒரு அறிவிப்பை வெளியிட்டாரா? அதனால் அவங்க வர்றதுனால எந்த விதமான பிரயோஜனமும் Tamil Nadu க்கு இல்லை என்பதுதான் என்னுடைய அபிப்பிராயம். அதனால் அவங்க வர்றது என்பது தேர்தல் ஆதாயம் கருதி வருகிறார்களே தவிர Tamil Nadu க்கு ஏதாவது செய்ய வேண்டும், Tamil Nadu க்கான ஒரு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட வேண்டும், மத்திய அரசாங்கத்தின் மூலமாக சில திட்டங்கள் என்ற முறையில் அவர்களுடைய வருகை என்பது இருந்ததில்லை, இனிமேலும் இருக்க போவதில்லை.
தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியா, அதில் எடப்பாடி முதலமைச்சரா, இல்லை அதிமுக ஆட்சியா அப்படிங்கிறதெல்லாம் அரசியல் மேல்மட்டத்தில் பேசப்படக்கூடிய விஷயங்கள். ஆனால் மக்கள் வந்து இப்போ ஒரு அரசு வேண்டான்னு முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு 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 கற்பனைக்கு வச்சுக்கிட்டா கூட எதிர்த்தரப்பு எப்படி இருக்க போகுங்கிற கவலை இல்லைல்ல. இந்த அரசை அகற்ற வேண்டும் நடைபெற்றுட்டா அவங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த கட்சிக்கு வாக்களிக்கத்தானே செய்வாங்க. அது அந்த அளவுக்கு ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, முதல்ல அதிமுக கூட்டணி ஆட்சி என்பதை அதிமுக அணிகள் ஏற்றுக்கொள்வது என்பது அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க தான் தனிப்பெருங்கட்சி, பெரிய கட்சி, இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் இப்போதுதான் வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபியோட ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது என்பதை அதிமுகவுடைய தொண்டர்கள் அவ்வளவு சுலபமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்டாயம் அது தேர்தல் பணிகளிலும் தேர்தல் முடிவுகளிலும் கட்டாயம் பிரதிபலிக்கும். அதனால் அதை அவங்க கிளியர் பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா அது நிச்சயமாக தேர்தலில் எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது தான் என்னுடைய கருத்து.
நயினார் நாகேந்திரன் அவரோட என்னுடைய நேர்காணல்ல அவர் ஒரு ஃபேக்டர் சொல்றாரு. அதாவது அரித்மெட்டிக் கால்குலேஷன், என்ன பண்ணாலும் தேர்தல்ங்கிறது ஒரு அரித்மெட்டிக் கால்குலேஷன் தான். டிடிவி தினகரன் அதிமுக இணைப்பு அப்படிங்கிறது ஓட் பேங்க் கன்சால்டேஷனில் ஒரு பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணும். எதிரணிகள் எல்லாரையும் நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அரித்மெட்டிக் கால்குலேஷனில் இந்த அணி முன்னாடி இருக்கு அப்படிங்கிறார். உங்களுடைய மதிப்பீடு என்ன?
அதாவது டிடிவி தினகரன் அந்த மதுராந்தக கூட்டத்துக்கு முன்னாடி வரைக்கும் திரு எடப்பாடி அவர்கள் சம்மந்தமாக பேசுனதெல்லாம் திரும்ப நம்ம வாயால் சொல்ல முடியாது. அவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு. அவ்வளோ கேவலமாக காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பேசியிருக்காரு. இவரெல்லாம் முதலமைச்சராக எப்படி ஏற்றுக்க முடியுன்ற அளவுக்கு அவர் வந்து பேசியிருக்காரு. இப்போ திடீர்னு ஒரு சந்தர்ப்பவாத நிலையெடுத்து அவங்க வந்து அவங்களோட சேர்ந்துருக்காங்கன்றது ஒன்று. மேல்மட்டத்தில் சேர்ந்தாலும் கீழே பிளவானது பிளவு தான். அதாவது டிடிவி தினகரனுடைய அம்மா அதிமுகவும் அண்ணா அதிமுகவும் திரும்ப இணைவது அப்படின்றது கீழ்மட்டத்தில் ரேங்க்ஸ் மத்தியில் அப்படி ஒரு ஏற்பாடு இருக்கிற மாதிரியே தெரியல. எங்கேயாவது சேர்ந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ வரக்கூடிய பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஜெயலலிதாவுடைய பிறந்த நாள், சேர்ந்து கொண்டாட சொல்லுங்கள் பார்ப்போம், சேர்ந்து கொண்டாட சொல்லுங்கன்றாங்க. அதனால் மேல்மட்டத்தில் ஒரு சந்தர்ப்பவாத நிலை எடுத்து இந்த தேர்தல் ஆதாயத்திற்காக இப்படி சில முடிவுகள் அவங்களுக்கு போகலாமே தவிர கட்சி அணிகள் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா நாங்களும் சுற்றுப்பயணம் Tamil Nadu பூரா பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அவருக்கும் தெரியும், யார் நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியாமல் இல்லை. ஏன்னா அவர் அதிமுகவில் இருந்து வந்த தலைவர் அவர், அதனால் அவருக்கு தெரியாமல் இல்லை. பட்டு கீழே ஒற்றுமை இல்லைன்னு எப்படி அவர் சொல்லுவார்? அதனால் நயினார் நாகேந்திரன் சொல்கிறதுனாலேயே இவங்க பூரா இரண்டரை கலந்து களத்தில் ஒன்றாக நிற்கப் போகிறார்கள் அப்படின்ற முறையில் அப்படி ஒரு இது நடக்கிறதுக்கு, அப்படி ஒரு ரசாயன மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு என்பது ரொம்ப குறைவு என்பது தான்.
தேர்தல் களத்தில் திமுக ஆதரவு அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் ஒன், பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது பாயிண்ட் நம்பர் டூ, பாஜக எதிர்ப்பில் திமுகவை ஆதரிப்பது அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்கு. இந்த பாஜக எதிர்ப்பில் திமுக ஆதரவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதீதமாகவே இடதுசாரிகள் போய்விட்டாங்க. அவங்களுடைய இயல்புத்தன்மையை விட்டு எங்க பாஜக உள்ள வந்துருங்கிறதுக்காக திமுக ஆதரிக்கும் நிலைப்பாட்டை போய் திமுகவிற்கான முழு ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்து விட்டார்கள் அப்படின்ற விமர்சனம் உங்கள் மீது முன்வைக்கப்படுகிறது. அதுக்கு உங்க பதில் என்ன?
அதாவது அப்படி சொல்கிறது ரொம்ப ரொம்ப தப்பானது. திமுக ஆட்சி அமைந்த காலத்திலிருந்து இந்த, அதாவது திரு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு இந்த நாலஞ்சு வருடத்தில் எவ்வளோ போராட்டங்கள் நாங்கள் நடத்தியிருக்கோம். ஒன்று, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எட்டு மணி நேர வேலை நேரத்தை மாற்றுவது என்கிற ஒரு சட்டத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வரும் கொண்டு வந்த போது உறுதியாக ஃபைட் பண்ணது இடதுசாரிகள், குறிப்பாக மார்க்சிஸ்டுகள். அதற்கான முன்முயற்சி எடுத்தோம். அதனுடைய விளைவு தான் அதை அவர்கள் திரும்ப பெற்றார்கள். சாம்சங் போராட்டம் மற்றொரு உதாரணம். ஆகவே இந்த மாதிரி பல விஷயங்கள், அல்லது விவசாயிகளுடைய நிலத்தை அவர்களுடைய சம்மதம் இல்லாமல் கையகப்படுத்துகிற பல பிரச்சனையில் நேரடியாக களத்தில் நின்று மார்க்சிஸ்ட் கட்சி போராடி இருக்கு. அது மாதிரி பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பட்டியல் சாதி மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அல்லது சாதி ஆணவ கொலைகள், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் எப்போதும் போல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராட்ட களத்திலே நின்று இருக்கிறது, நின்று கொண்டிருக்கிறது. ஸோ அதில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய வர்க்க நலன் சார்ந்த பிரச்சனைகளில் அவர்களோடு சம்மதம் செய் சமரசம் செய்து கொண்டோம் என்று யாருமே எங்களை குற்றம் சொல்ல முடியாது. நாங்கள் போராடி தான் இருக்கோம். சில விஷயங்கள் போராட வேண்டிய விஷயத்தில் நாங்கள் போராடுகிறோம். சில இதில் வந்து சந்தித்து முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போனால் சில பிரச்சனைகளை தீர்வு காண முடியும்னா அதற்கான ஒரு அணுகுமுறை என்பது இருக்கிறது. சில விஷயங்களை இப்போ உதாரணத்துக்கு அவங்க மின் கட்டணத்தை ஏற்றுனாங்க, யார் போராடினது? Tamil Nadu டில் களத்தில் நின்று மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்துகிற ஒரே கட்சி CPIM தான். அவங்க அணியில் இருக்கும்போது தான் பண்ணோம். சொத்து வரி உயர்வுக்கு எதிராக நாங்கள் தான் போராடி இருக்கோம்.
Tamil Nadu அரசாங்கம், திமுக அரசு மக்களுக்கு நல்லது பண்ணுறது, சில சமூக நலத்திட்டங்களை நிறைவேற்றுகிற போது அதை நாங்கள் வரவேற்று பாராட்டி இருக்கிறோம். மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கிற போது எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறோம். களத்தில் நின்று போராடவும் செய்திருக்கிறோம். ஒரு தோழமை கட்சி என்கிற முறையில் எல்லாவற்றையும் ஆதரிப்பது அல்லது அவர்கள் எதை செய்தாலும் அதுக்கு ஒத்து ஊதுவது என்கிற ஒரு அணுகுமுறையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்றைக்குமே வை வைத்துக் கொண்டதில்லை. இந்த பீரியடில் அப்படி நடந்துக்கிட்டதில்லை.
இந்த விமர்சனத்துடைய இன்னொரு பகுதி நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, கடந்த காலங்களில் ஒரு தேர்தல் உடன்படிக்கையில் போது ஒரு கட்சியோடு இணைவது, அவங்க ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அவர்கள் என்னைக்கு ஆளுங்கட்சியாக பொறுப்பார்களோ அதுக்கு அடுத்த நாள்லேருந்து தீவிர எதிர்க்கட்சி நிலைப்பாட்டுக்கு இடதுசாரிகள் போவாங்க. ஆனால் இந்த முறை அப்படி ஒரு நிலைப்பாடை பார்க்க முடியவில்லை. ஒரு ரெபல்லியன் நேச்சர் என்பது குறைஞ்சிருக்குங்கிறாங்களே.
ஆமாம், அதாவது ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக ரெண்டாயிரத்தி பதினேழில் துவங்கி இப்போ வரைக்கும் இந்த அணி என்பது தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல், இருபத்தொன்று தேர்தல், இருபத்தி நாலு தேர்தல். அதற்கு மிக முக்கியமான காரணம் பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் இருப்பது என்பது மிக முக்கியமான காரணம். பிஜேபியினுடைய சக்தியை, அதனுடைய மக்கள் விரோத, மக்கள் ஒற்றுமைக்கு ஊறு விளைவிக்கிற வகுப்புவாத நடவடிக்கைகளை அவ்வளவு குறைச்சி மதிப்பிட முடியாது. ஆகவே நாடு தழுவிய அளவில் பிஜேபியை எதிர்ப்பது, அதை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்துவது என்பது சிபிஎம்மினுடைய உறுதியான ஒரு நோக்கம். அந்த எங்களுடைய நோக்கத்தை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு அதில் உறுதியாக இருக்கிற ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது. ஆட்சியில் இருந்த காலத்திலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தபோதும் சரி, இன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது கூட அதனுடைய வகுப்புவாத நடவடிக்கைகளை அல்லது மாநில அரசாங்கத்துடைய உரிமைகளை பறிப்பது, மக்களுக்கு விரோதமான அல்லது மாநிலத்தை பாரபட்சமாக நடத்துவது, நிதி பாரபட்சம், அதிகாரத்தில் திட்டங்களை வழங்குவதில் பாரபட்சம் போன்ற பலவிதமான விஷயங்களையும் எதிர்த்து களத்திலே போராடுகிற ஒரு கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கிறது. இதை விட வேறொரு கட்சியை, பிஜேபி எதிர்த்து போராடுகிற வேறொரு கட்சியை நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்ல முடியாது. ஆகவே எங்களுடைய நோக்கத்திற்கும் அவர்களுடைய செயல்பாட்டுக்கும் ஒத்துப்போகிற காரணத்தினால்தான் நாங்கள் தொடர்ந்து அதில் பயணிக்க வேண்டியிருக்கு.
காங்கிரஸ் கட்சியினுடைய சமீப கால எதிர்ப்புகள் இல்லை வந்து விமர்சனங்கள் திமுகக்குள்ள முன்வைப்பது, குறிப்பாக கூட்டணி ஆட்சி சார்ந்த விமர்சனங்கள் முன்வைப்பதெல்லாம் இந்த அணியை பலவீனப்படுத்தி வருகிறது அப்படிங்கிற கூற்றோட நீங்க உடன்படுறீங்களா?
அதாவது அந்த ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர்கள் யாரும் இதுவரை பகிரங்கமாக எழுப்பவில்லை. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஒரு சில தலைவர்கள் இதை வந்து பொது வெளியில் அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. அதை வந்து ஒரு அகில இந்திய தலைவர்கள், ஏன்னா அது காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடைசியாக அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு உடன்பட்டு போவது என்பது தான் அவங்களுடைய இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நிலைப்பாடாக இருந்திருக்கு. அதனால் இது போன்ற தலைவர்கள் சொல்லுவது சில சங்கடங்களை ஏற்படுத்தினாலும் அது எந்த அளவுக்கு உண்மையானது, அதில் உறுதியாக நிற்கிறார்களா என்பது சந்தேகத்துக்குரியது. இரண்டாவது, எங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தலுக்கு பிறகு தேர்தல் முடிவுகள் என்ன மாதிரி வருது, அதில் ஒரு வேளை தனிப்பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்று சொன்னால் கூட்டணி ஆட்சி என்பது வேறு. அது இயல்பாக அப்படி தான் போய் சேர முடியும்.
பட் அத்த அத்தகைய ஒரு சூழல் என்பது வருமா வராதா என்பதை பற்றி இப்போது முடிவெடுக்க முடியாது. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மை பெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலேயும் தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கருத்து. கள நிலவரமும் அப்படித்தான் தெரிகிறது. அப்போ ஒரு கட்சி தனி பெரும்பான்மை பெற முடிகின்ற போது ஒரு குறைந்தபட்ச கூட்டான ஒரு செயல் திட்டமோ ஒரு கூட்டான தேர்தல் அறிக்கையோ இல்லாத நிலையில் இவங்க வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு அதுக்கான தேவை என்பது இருப்பதாக தெரியல. சிபிஎம்மை பொறுத்த வரைக்கும் அது அந்த அந்த பிரச்சனையே எழலை. நாங்கள் வந்து இன்னொரு கட்சியினுடைய தலைமையில் ஒரு அமைச்சரவையில் பங்கேற்பது என்பது சிபிஎம்முடைய நிலைப்பாடு இல்லை. CPIM தலைமையில் ஆட்சி அமையுது, அதில் கூட்டணி ஆட்சி என்பது வேறு. மற்றொரு கட்சியினுடைய தலைமையில் CPIM ஒரு அங்கமாக இருப்பது என்பது எங்களுடைய நிலைப்பாடு இல்லை. அதனால் இப்போ சிபிஎம்மை பொறுத்த வரைக்கும் அந்த பிரச்சனை என்பது இல்லை. பட் காங்கிரஸ் வந்து இந்த மாதிரியான சில பொதுவெளியில் இப்படி சில கருத்துக்களை பகிர்வது என்பது சில சங்கடங்களை ஏற்படுத்துவது என்பது உண்மைதான்.
ஆனா தலைமைக்கு தெரியாமையே அவங்க அந்த கருத்துக்களை சொல்லியிருக்க போறாங்க.
அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே பல நேரங்களில் பல நேரங்களில் பல்வேறு பிரச்சனைகளில் அப்படிப்பட்ட ஆளுக்கு ஒரு கருத்து சொல்வது என்பது இருந்திருக்கு. அதனால் அதை நான் வந்து தலைமையினுடைய கருத்து ஆகிய ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி இந்த முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு அவங்க நேரடியாகவே திமுக தலைமையோடு பேசுகிறதுக்கான இடத்துல இருக்கிறவங்க தான். அதனால் இவர்கள் மூலமாக தான் ஒரு கருத்தை ஃப்ளோட் பண்ணி அப்புறம் போய் பேசணும் அப்படின்ற நிலையெல்லாம் காங்கிரஸ் தலைமைக்கு கிடையாது. இன்றைக்கு ஆல் இண்டியா லெவலில் ஒரு வலுவான எதிர்கட்சி என்கிற முறையிலையும் ஒரு நல்ல உறவு காங்கிரஸ் தலைவருக்கும் திமுக தலைவருக்கும் இருக்கக்கூடிய நிலையில் அப்படி தான் அதை அவங்க நேரடியாகவே பேசியிருக்க முடியும். அதனால் அப்படி ஒரு இது நடந்த மாதிரி தெரியல.
ஜனநாயகம் அப்படிங்கிற அந்த கான்டெக்ஸ்ட்குள்ளேருந்து ஒரு மாநிலத்தில் கூட்டணி ஆட்சி, எல்லா கட்சிகளுக்குமான பிரதிநிதித்துவம், குறிப்பாக கூட்டணி சேர்ந்து ஒன்றா வேலை செஞ்சு எல்லாரையும் ஜெயிக்க வச்சுட்டு அடுத்த அரசு வரும்போதும் ஒரு பங்களிப்பு செலுத்துவது அப்படிங்கிற கோரிக்கையை நீங்கள் எப்படி ஒரு ஒரு அரசியல் தலைவர் அணுகிறீங்க?
அதாவது ஒரு கொள்கை சார்ந்த ஒரு கூட்டணி அமைச்சரவை என்பதற்கும் சந்தர்ப்பவாதத்திற்காக ஒரு இப்போ ஜனதா கட்சி ஆட்சி எடுத்துங்க, மிகச்சிறந்த மோ மிக மோசமான உதாரணத்துக்கு அந்த கூட்டணி ஆட்சி உதாரணம். அது எப்படியெல்லாம் எந்த இதுவுமே நிறைவேற்ற விடாமல் எப்படி மேட்டுக்கும் பள்ளத்துக்கும் ஒவ்வொருத்தனும் இழுத்து அந்த ஒரு நல்ல ஜனநாயகத்தை மீட்பதற்கான அந்த போராட்டத்தில் நாடே அவர்கள் பின்னால் நின்றது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை ஒழுங்காக காப்பாற்றிக்கலன்றது சொல்ல மோசமான உதாரணங்கள் இருக்குது. இப்போ கேரளாவில் இடதுசாரி அணி இருக்குன்னா அது ஒரு கொள்கை சார்ந்த அமைச்சரவை. அதனால் அது என்ன மாதிரியான தன்மையில் அமைகிறது என்பதை பொறுத்து இருக்கே தவிர எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுனாலேயே அது நல்ல ஒரு முன்னுதாரணமான ஆட்சியாக அமையும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர முடியாது. கெட்ட உதாரணமும் இருக்குது. அதுக்கு தான் ஜனதா கட்சி ஆட்சி ஒரு மோசமான உதாரணம்.
சமீபத்தில் நீங்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்கும் போது நான்கு முனை போட்டி, மூணு முனை பேட்டி போட்டிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது, ரெண்டே ரெண்டு முனை போட்டி அப்படின்னீங்க. ஆனால் அந்த மீதி நீங்கள் இல்லைன்னு சொன்ன மீதி ரெண்டு பேர் நாம் தமிழர் கட்சி, விஜய். நாம் தமிழர் ஒரு ப்ரூவன் ஓட் பேங்கோட ஒரு எட்டு சதவீத ஓட் பேங்க்கு ஒரு மாநில கட்சிங்கிற அந்தஸ்தோடு நிற்கிறாங்க. விஜய் அப்படிங்கிறவர் ஒரு திரைப்பிரபலம், எங்கே பார்த்தாலும் கூட்டம் கூடுகிறது, கூட்டமே ஒரு பிரச்சனையாக மாறக்கூடிய லெவல்லெல்லாம் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும்போது அவ்வளவு ஈஸியாக இந்த ரெண்டு அணிகளை புறந்தள்ளி விட முடியுமா?
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் பெற்ற வாக்குகளை திரு சீமான் அவர்கள் இந்த தேர்தலில் கட்டாயம் பெற முடியாது. அவருடைய கட்சியிலேருந்து தான் ஒரு அரிப்பு ஏற்பட்டு அது விஜய்க்கு போயிருக்கின்றது தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கிற தகவல். அதனால் ஏற்கனவே இருந்த சதவீத வாக்குகளை நிச்சயமாக சீமான் பெற முடியாது. அது இப்போது நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்த்தாவே தெரியும். கடந்த காலத்தில் அவருடைய கூட்டங்கள் மற்றது எப்படி நடந்தது, இப்போ நடக்கிறதெல்லாம் எப்படி நடக்குது. அதனால் அதில் ஒரு சேதம் ஏற்பட்டிருக்கு. அதனால் அவர் ஒரு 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 ஒன்றா ஒரு இந்த நான்கு முனை போட்டின்ற முறையில் அப்படி ஒரு சமப்படுத்துகிற வகையில் அவர் இருப்பார் என்பதற்கான எந்த விதமான வாய்ப்புமே கிடையாது. அப்படி ஒருவேளை இது பண்ணால் ஒரு ரொம்ப அதீதமான மதிப்பீடு அது. அதனால் நாம் தமிழர் இந்த துறையை நம்ம வந்து போட்டியில் இந்த இதில் சேர்த்துக்கணும்னு விஷயம் இல்லை. விஜய் அவர்களை பொறுத்தவரை ஒரு புதிய சக்தி, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆட்சிக்கு எதிரான மனநிலை உள்ள ஒரு பகுதி மக்கள் ஒரு மூன்றாவது இன்னொன்று வரட்டுமே அப்படின்னு நினைக்கிறது என்பது எப்போதுமே இருந்திருக்கு. அதுதான் திரு விஜயகாந்த் வந்தார்கள், அவர்கள் வந்தபோது, வேறு சிலர் வந்தபோது அந்த மாதிரி ஒரு இது என்பது இருந்திருக்கு. அதனால் இவருக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பதற்கு. மற்றபடி இப்போ அவர் மத்திய அரசாங்கம் சம்பந்தமாக கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி சில வார்த்தைகள் பேசின மாதிரி கூட கரூர் அந்த மரண சம்பவங்களுக்கு, கும்பல் மரணத்திற்கு பிறகு எதுவுமே அவர் வந்து பேசலை. அப்படின்னா ஒரு நாட்டையே ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஒரு அணி சேர்ந்து தேர்தல் களத்திலே நிற்கிற போது அதை பற்றி எந்த கருத்துமே சொல்லாத ஒரு கட்சியினுடைய தலைவராக திரு விஜய் அவர்கள் இருக்கிறார். எப்படி அது வந்து மக்கள் வாக்காளர்கள் எப்படி அதை எடுத்துக்குவாங்க? அதனால் அவர் ஒரு தனி கட்சி தான் இன்றைக்கு வரைக்கும். இத்தனைக்கும் அவர் வந்து ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று சொல்லி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஒன்றே முக்கால் வருஷம் ஆகிப்போச்சு. ஒரு சின்ன கட்சிகள் கூட அவரோட இன்னும் போகல. அப்படின்னா அது அவரை பற்றிய இது ஆட்சி அதிகாரத்துக்கு இவங்க வந்தால் தானே அப்புறம் கொடு பங்கு கொடுக்கறதா இல்லையான்ற பிரச்சனை. அதனால் அந்த நம்பிக்கை ஏற்படாத காரணத்தினால்தான் எந்த கட்சியுமே இது வரைக்கும் அவரோட போய் சேராமல் இருக்காங்க. அதனால தான் நான் வந்து சொன்னேன், இந்த ரெண்டு அணிக்கு இடையில தான் போட்டி என்பது என்னுடைய இதுதான். அந்த அந்த கால்குலேஷன்லேருந்து தான்.
கடந்த தேர்தலுக்கு பிறகு ரொம்ப ஷார்ப்பாக இடதுசாரிகள் மீது வைக்கப்பட்ட விமர்சனம் இந்த கோடிகள், இத்தனை கோடிகள் அத்தனை கோடிகள் அப்படின்னு. அதற்கு உங்கள் தரப்பில் ஏற்கனவே நிறைய பதில்கள் தரப்பட்டாலும் இப்போ அடுத்த தேர்தலுக்கு வந்தாச்சு, இது போன்ற விமர்சனங்கள் இனி எழுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதா? இல்லை அதை நோக்கி அது ஒரு ஒரு தேர்தல் ஆயுதமாக இடதுசாரி கட்சிகள் மீது பயன்படுத்தும் போது உங்களுடைய பதில் என்ன?
ரெண்டாயிரத்து பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலின் போது வங்கி மூலமாக வங்கி கணக்கில் பெற்று அவர்களிடம் கொடுத்தது. அது ஒன்றும் மறைமுகமாக நாங்கள் வாங்கி செலவழிச்சது, அது ரகசியமாக கண்டுபிடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. தேர்தல் ஆணையத்தினுடைய வரவு செலவில், இன்கம் டேக்ஸுடைய வரவு செலவில் வந்திருக்குது. அதன் அடிப்படையில் தான் அது வந்து வெளியே தெரியும். அதை வந்து கட்சி நாங்கள் எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் அணுகுமுறை என்னென்னா, அது திமுகவோட உடன்பாடு கொண்டிருக்கிற போதும் சரி, அதிமுக இது அதிமுகவோட உடன்பாடு கொண்டிருக்கும் போதும் சரி, அவர்களுடைய கட்சிக்காரர்களுடைய செலவை அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். எங்கள் கட்சி செலவை நாங்கள் பார்த்துக்குவோம். இது வந்து எங்கள் உடன்பாட்டினுடைய ஒரு பகுதி. அது இது வந்து நீண்ட காலமாக இந்த அணுகுமுறையை கடைபிடிச்சிட்டு வரோம். ஏன்னா அவங்க செலவை எங்களால் சமாளிக்க முடியாது. எங்கள் கட்சிக்காரவங்க நாங்கள் சொல்கிறத கேட்பாங்க, ஒருவேளை இல்லை தோழர் இன்றைக்கி வந்து யாருக்கும் படி கிடையாதுன்னா கம்முன்னு இருப்பாங்க. தோழமை கட்சிகளை அப்படி நடத்த முடியாது. ஸோ அதனால் வந்து உங்கள் கட்சிக்காரங்களுடைய வரவு செலவுகளை நீங்கள் பார்த்துங்க. அதே மாதிரி நாங்கள் மற்ற தோழமை கட்சிகள் போட்டியிடுற இடத்தில் அவங்கள்ட்டேருந்து பணம் வாங்கி நாங்கள் செலவழிக்க மாட்டோம். அங்கேயும் தோழமை கட்சிகள் போட்டியிடக்கூடிய இடத்துலையும் நாங்கள் தான் எங்கள் சொந்த பணத்திலேருந்து தான் நாங்கள் வந்து செலவழிக்கிறது என்பது அது எல்லாத்துக்குமே தெரியும். அதை பாராட்டவும் செய்வாங்க. திமுகவும் பாராட்டிருக்காங்க, ஜெயலலிதா பாராட்டிருக்காங்க, கருணாநிதி, ஸ்டாலின் உட்பட எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. எப்படி இந்த காலத்தில் இப்படி ஒன்று இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதில் அதுதான் அவர்கள் கட்சிக்காரர்களுடைய செலவுக்காக அது எங்கள் அக்கௌண்ட்டில் நாங்கள் வேட்பாளர் நின்றுன்ற முறையில் கொடுத்தது. அது இப்படி வாங்கி அப்படி கொடுத்தது என்பதை தவிர நான் பல முறை சொல்கிறேன், சிங்கிள் டீ கூட சாப்பிட்டது இல்லைன்னு. அதே தான் இப்பயும் சொல்ல விரும்புகிறேன். அதுக்கு பிறகு நீங்கள் நேரடியாகவே கொடுத்துங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டப்பேரவை அது அவங்க ஆட்களை அவங்க பார்த்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். இந்த தேர்தலையும் அதே தான் நடக்கும். பட்டு கம்யூனிஸ்டினுடைய கம்யூனிஸ்ட் மீதான வெறுப்பு அல்லது கம்யூனிஸ்டுகள் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்ல வேண்டும் என்கிற நிலையிலிருந்து மீண்டும் மீண்டும் இதை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அது கம்யூனிஸ்ட் மீதான ஒவ்வாமை, வெறுப்பு அதுலேருந்து வர்றதே தவிர இப்போ வேற பல இப்போ பல பல்வேறு ஊடகங்களை செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குல்ல வெவ்வேறு கட்சிகளை பற்றி, அதை பற்றிலாம் ஏன் பேச மாட்டேன்றாங்க? பேச மாட்டாங்க. அது அவங்களுடைய இயல்புன்னு எடுத்துக்குவாங்க.
என்ன இலக்கை கூட்டணி முன்பு வைப்பதற்கு திட்டமிட்டிருக்கிறீர்கள்? எந்த மாதிரியான இடங்கள் இடதுசாரி கட்சிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
இல்லை, போன முறை எங்களுக்கு ஆறு தொகுதிகள் என்பது மிக குறைவான ஒரு எண்ணிக்கை என்பதை நான் பல முறை சொல்லியிருக்கேன். பட் அப்போ வந்து எப்படியாவது அதிமுக பிஜேபி கூட்டணியை தோற்கடிக்க வேண்டும் என்கிற ஒரு ஒற்றை இலக்கத்தோடு நாங்கள் வந்து இருந்ததுனால அவர்கள் எங்களுக்கு திருப் ஒரு முழு திருப்தி இல்லை என்றாலும் அதை ஏற்றுக்கொண்டு அதை வந்து தேர்தலில் போட்டியிடுற ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டது. எங்களுடைய கட்சி அணிகளை மிகுந்த சிரமப்பட்டு தான் நாங்கள் வந்து அதை ஏற்க செய்ய வேண்டியிருந்தது. ஏன்னா எங்கள் கீழே தானே வேலை செஞ்சாகணும், மேலே என்ன தான் உடன்பாடு ஏற்பட்டாலும் கட்சி அணிகள் வந்து மற்ற கூட்டணி கட்சிகளோடு இணைஞ்சு வேலை செய்யணும்னா அவங்களுக்கு ஒரு அவங்கள வந்து ஒரு கன்வின்ஸ் ஆகணும். அவங்க இல்லைன்னா அந்த முடிவுகளில் கன்வின்ஸ் ஆகணும்னா நீங்கள் ஒன்றும் என்ன தான் நீங்கள் முயற்சி எடுத்து எவ்வளவு தான் கட்டளைகள் இட்டாலும் அவங்க ஒரு உணர்வுபூர்வமாக போய் இறங்கி வேலை செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் இந்த முறை இரட்டை இலக்கத்தில் போட்டியிட வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே மாநில குழு முடிவு செய்திருக்கிறது. இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை பெறுவதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
கடந்த தேர்தலில் எதிர்க்கட்சியாக நின்று ஒரு ஆளுங்கட்சியை வீழ்த்துவதற்கான யுக்திகள் அப்படிங்கிறத நீங்கள் கையாண்டீங்க. ஆனால் இந்த முறை ஒரு ஆளுங்கட்சிக்கு உடன் உடன் ஒரு கூட்டணி கட்சியாக நின்று மீண்டும் அந்த கட்சியும் அந்த ஆட்சியும் வருவதற்கான முனைப்புகள் செய்யும் போது களத்தில் என்ன சவால்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒன்று நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகள் சம்பந்தமாக பலரும் எழுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி அரசுக்கு எதிரான மனநிலை என்று இருக்கக்கூடியவர்கள் எழுப்பக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம உரிய முறையில் பக்குவமாக பதில் சொல்ல வேண்டிய நிலைமை என்பது ஏற்படும்.
அதை எதிர்கொண்டு தான் ஆகணும், அது எதிர்கொள்ளாமல் இருக்க முடியாது. பட் எப்படி இருப்பினும் இந்த ஆட்சி வேண்டாம் அப்படின்ற ஒரு மனநிலை இப்போது Tamil Nadu டில் இல்லை என்பது தான் எங்களுடைய மதிப்பீடு. அதனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக தொடர்வதற்கான சூழல் தான் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதனால் பெரிய சிரமம் வராதுன்னு தான் என்னுடைய நினைக்கிறேன்.
இது உங்க கூட்டணி பற்றி. எதிர்த்தரப்பு கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மூணு முறை ஆட்சிக்கு வந்த பாரதிய ஜனதா கட்சியும், ஏற்கனவே இங்கு Tamil Nadu டில் ஆட்சியில் இருந்த அதிமுக கட்சியும் எங்களுக்கான வாய்ப்பு இது, நாங்கள் தான் இந்த இடத்துல வரணும் அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தவிர யார் ஆட்சிக்கு வந்தாலும் நேரடியான பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. அப்ப கிட்டத்தட்ட இவங்களோட நெரேட்டிவ் இதை நோக்கி தான் இருக்குமா? இது மக்கள் மத்தியில எந்த அளவுக்கு எடுபடும் நினைக்கிறீங்க?
இப்போ உதாரணத்துக்கு அவங்க திருப்பரங்குன்றம் தீப பிரச்சனையை எழுப்புனதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை மையப்படுத்தி தான் அவங்க அந்த பிரச்சனையை எழுப்புனாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நடத்தின ஒரு ஆர்ப்பாட்டத்தில் திரு எச் ராஜா அவர்கள் பேசுகிற போது தென்னிந்தியாவின் அயோத்தியாக திருப்பரங்குன்றத்தை மாற்றுவோம் என்று பகிரங்கமாக அவர் அந்த ஆர்ப்பாட்டத்திலே பேசினார். ஆகவே திருப்பரங்குன்ற பிரச்சனையை வைத்து எப்படியாவது Tamil Nadu முழுவதும் மக்களிடையே ஒரு பிளவை ஏற்படுத்திட முடியும், ஒரு கலவரத்தை உருவாக்கிவிட முடியும் என்று திட்டமிட்டுத்தான் அவர்கள் நீதிமன்றத்தை பயன்படுத்தினார்கள். அந்த வகுப்பு மதவாத சக்தியினுடைய தலைவர்கள் அத்தனை பேரும், எத்தனை அமைப்பு இருந்தாலும் அத்தனை பேரும் சேர்ந்து மதுரையிலே திருப்பரங்குன்றத்திலே முகாமிட்டிருந்தார்கள். ஆனால் மதுரை மக்கள் அதுக்கு கடுகளவு கூட இடம் தரவில்லை. இந்த மதச்சார்பின்மை, மக்கள் ஒற்றுமை என்பதை உறுதியாக திருப்பரங்குன்ற மக்களும் சரி, மதுரை மாவட்ட மக்களும் சரி உறுதியாக கடைபிடித்தார்கள். அதனால் இது ஒரு பதில் அவர்களுக்கு, இந்த தேர்தலுக்கான பதில் தான். அதனால் அந்த சக்திகளுடைய இத்தகைய மக்களை பிளவுபடுத்துகிற, கலவரத்தை உருவாக்குகிற அந்த நடவடிக்கைக்கு Tamil Nadu மக்கள் இடம் தர மாட்டார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டு திருப்பரங்குன்றம். அதனால் தேர்தலையும் கட்டாயம் அத்தகைய ஒரு நிலை நிலைதான் ஏற்படும் என்பதுதான் என்னுடைய கருத்து.